இன்றைய ப்ரோ கபடி லீக் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, முதல்ல நடைபெற இருக்கிற you Mumba and பட்னாவுக்குமான மேட்சை பொறுத்தவரை வீரர்கள் மாறாத வரை, நான் எப்பொழுது சொல்வது அதுதான், மாற்று வீரர்கள் வரும்பொழுது வாய்ப்புகள் மாறுவதற்கான சூழல் ஏற்பட்டுவிடும். You Mumba and பட்னாவுக்குமான மேட்சை பொறுத்தவரை வெற்றி என்பது you Mumba வெற்றி பெறும் என்றாலும் கூட ஒரு தடுமாற்றம் இருக்கும் முற்பகுதிகளில். பிற்பகுதிகளில் you Mumba வெற்றி பெற்றுவிடும். 1இலிருந்து 7 புள்ளிகள் அதிகம் பெற்று வெற்றியை பெறுவாங்க. இரண்டாவதாக 9 மணிக்கு நடைபெற இருக்கிற ப்ரோ கபடி லீக்கில் குஜராத் சைன்ஸ் அண்டு தபாங் டெல்லிக்குமான மேட்சை பொறுத்தவரை இது டையை நோக்கியே போகிற மாதிரி இருக்கும். முற்பகுதிகளில் குஜராத் சைன்ஸினுடைய கைகள் ஓங்கும், பிற்பகுதிகளில் தபாங் டெல்லியினுடைய கைகள் ஓங்கும். இரண்டும் சரிநிகரான போராட்டம் இருந்த போதிலும் இறுதியாக வெற்றி என்பது 1இலிருந்து 2 புள்ளிகள் அதிகம் பெற்று தபாங் டெல்லி வெற்றி பெறுகிறது. மகிழ்ச்சி, நல்லது, வாழ்க வளமுடன். மாற்று வீரர்கள் வராத வரை ரிசல்ட்டு மாறப்போவதில்லை.